ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு மணி சேவ் பண்ணுறதுக்காக நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். Low Income வாங்குறவங்க கூட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணால் ஈஸியாக மணி சேவ் பண்ண முடியும். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பர்ஸு தான் வந்து என்னுடைய இம்பார்ட்டண்டான பர்ஸு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா என்னுடைய போஸ்ட் ஆஃபீஸ் ரிசிப்ட்டு, என்னுடைய பட்ஜெட் பிளானிங், நான் சேவ் பண்ணுற அமௌண்ட் எல்லாமே இந்த பர்ஸுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். இதுதான் என்னுடைய பட்ஜெட் பிளானிங். இவ்வளோ பெரிய பட்ஜெட் பிளானிங்காக ரொம்ப சிக்கனம் போல் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா பெருசாக நம்ம பட்ஜெட் பிளானிங் வாங்கி அதை நம்ம எழுதி ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம இது மாதிரி குட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பர்ஸில் எங்கே போனாலும் எடுத்துக்கிட்டு போக முடியும். நம்ம ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருளை வாங்க நினைக்கும் பொழுது நம்ம பட்ஜெட்டில் இது வருமா, எல்லா செலவும் இந்த மாதம் முடிச்சிட்டோமா அப்படின்ற மாதிரி நம்ம செக் பண்ணிக்கிட்டு வாங்கிறதுக்கு முடியும். இந்த நோட்டை வந்து நான் எப்போ போட்டேன்னா 2023 ஜூலை மந்த்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் வந்து கடனை கொஞ்சமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். அதாவது குடும்ப பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறாரு என் ஹஸ்பண்டு. இனிமேல்ட்டு நீ ரன் பண்ணு, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னும் போது நான் போட்ட மொதல் டைரி இது. இப்போவும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பேஜஸ் நிறைய இருக்குது, நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி தான் நான் வந்து மாதமான என்னென்ன செலவுகள்னு எழுதி நான் அந்தந்த செலவுக்கு எவ்வளோ பணம்னு வச்சுருவேன். என் ஹஸ்பண்ட் வந்து மாத தொடக்கத்தில் எனக்கு பணம் கொடுக்கும் போது அந்தந்த செலவுகளுக்கு நான் பணத்தை அனுப்பிட்டேன்னு சொல்லி டிக் பண்ணிவிடுவேன். நான் பேங்க் வைஸும் அனுப்புவேன். அதே நேரத்தில் வந்து நான் கொஞ்சம் கேஷாகவும் எடுத்து வச்சுப்பேன். இந்தந்த செலவுகளுக்கு நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு நான் டிக் பண்ணிவிட்டு அனுப்பாத செலவுகள், இது கேஸு வந்து ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வரும், அப்படியெல்லாம் இருக்கும்போது அதை இன்ட்டு மார்க் போட்டு வச்சுருவேன். இந்த மாதம் வந்து இல்லை கேஸ் பணம், அந்த பணம் எடுத்து சேவிங்ஸாக வச்சுருவோன்னு சொல்லிட்டு இதுமாதிரி குட்டி டைரி போட்டதுனால என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியுது. எல்லா செலவுகளையும் என்னால் பார்க்க முடியுது. கடனையும் வந்து என்னால் அடைச்சிக்கிட்டே வர முடிஞ்சது. இது மாதிரி சின்னதாக ஒரு பட்ஜெட் மாதிரி போட்டு நான் ஃபாலோ பண்ண தொட்டு நான் மே மந்த்துக்கு இப்போவே நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். 20ஆம் தேதி ஆனாவே நான் எல்லா எக்ஸ்பென்சஸையும் எழுதி ரெடியாக வச்சுப்பேன். என் ஹஸ்பண்டு சேல்ரி கொடுத்தோன்னே டக்கு டக்குன்னு 1ஆம் தேதி ஆனால் அனுப்ப வேண்டியவங்களுக்கு அனுப்பிடுவேன். பணத்தை எடுத்து தனியாக வச்சுருவேன் எக்ஸ்பென்சஸ்க்கு. அது மாதிரி தான் நான் பண்ணுவேன். இந்த பணம் என்ன பணம்னா நான் எக்ஸ்பென்சஸ்ஸு, வார எக்ஸ்பென்சஸ்ஸு, மாத எக்ஸ்பென்சஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் சேவ் பண்ணுற பணம் 200 ரூபா 300 ரூபா. இப்போ கிராசரி வாங்கும் பொழுது 3000 ரூபாய் என்னுடைய பட்ஜெட்டு. அதில் வந்து எனக்கு 2800 ரூபா 2500 ரூபா அப்படி ஆகுமா, மீதி இருக்கிற பணத்தை எடுத்து இந்த கவரில் போட்டு வச்சுருவேன். அதே மாதிரி வீக்லி எக்ஸ்பென்சஸில் எனக்கு 100 ரூபா 200 ரூபா அப்படி சேவ் ஆச்சுன்னா இந்த கவரு.
அதே சேஞ்சஸாக எனக்கு மீதியாச்சுன்னா அதை வந்து நான் உண்டியலில் போட்டு வச்சுருப்பேன். அந்த உண்டியலை நான் காட்டுறேன். இது மாதிரி வந்து நான் மீதி ஆகிற பணத்தை 200 ரூபா 100 ரூபாலாம் அப்படியே வச்சுருப்பேன். ஒரு 500 ரூபா ஆனவுடனே 500 ரூபா நோட்டு என் ஹஸ்பண்டு கொடுத்தாருன்னா அந்த 500 ரூபாவை அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த சேஞ்சஸ் எல்லாம் எடுத்துருவேன். இந்த பர்ஸு பார்த்திங்கன்னா நான் பாப்பா ஸ்கூல் கூப்பிட்டு போகும்பொழுது கொண்டு போகிற பர்ஸு. கீ இருக்குது பாருங்கள், சாக்லேட்டு. நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனாவே பாப்பாங்களை கூப்பிட்டு வரும்பொழுதே அவங்க எதனா கேட்பாங்க. அது மாதிரி கேட்கும்பொழுது ஒரு கடைக்குள்ளே போனோம்னா 200 ரூபா 300 ரூபா அப்படி ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வீட்லேயே நிறைய சாக்லேட் பாப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாக்லேட் எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடுத்து கூப்பிட்டு வருவேன். அதனால் அவள் கடைக்கும் போக மாட்டாள். மோஸ்ட்லி எப்பாவது வந்து ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு தோணும். அப்போ மட்டும் நான் வந்து எப்பாவது ஜூஸ் வாங்கி கொடுப்பேன். இங்கே வந்து கரும்பு ஜூஸ் எல்லாம் கம்மி விலை தான், 20 ரூபா அப்படி தான் இருக்கும். அதனால் ஒரு 100 ரூபா எப்போவுமே என் பர்ஸில் இருக்கும். அந்த மாதம் வந்து எனக்கு இந்த 100 ரூபா பாப்பா ஜூஸ் எதனா கண்டினியூஸாக குடித்தா காலியாகும். இல்லைன்னா வந்து இருக்குமா, அந்த பணத்தையும் எடுத்து சேவிங்ஸாக வச்சுருவேன். இதுவே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு மீதி சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அதை உண்டியலில் போட்டுருவேன். கிராசரி வந்து நான் நார்மலாகவே வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குவேன். நான் வந்து இது மாதிரி சின்ன சின்ன டப்பாங்க வந்து, அதாவது பாட்டில் வந்து நான் போன வருஷத்துலேருந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே பாட்டிலில் திங்ஸ் வாங்க மாட்டேன், ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இங்கே இந்த ஜாம் பாட்டில் இதில் தான் கிடைக்குது. அந்த கிராமு இதை விட வந்து கம்மியாக சின்ன அந்த பிளாஸ்டிக் டப்பா கிடைக்குது, அது பத்த மாட்டேங்குது. அதனால் இது மாதிரி பாட்டிலில் வாங்குறதுனால அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரேப்பர்லாம் பிரிச்சுட்டு அழகாக ஒரு 5 டப்பா கிடச்சிது, அதாவது பாட்டில் கிடச்சிது. அதை நான் வாஷ் பண்ணி அந்த அந்த இது கிராசரி பொருளெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம இது மாதிரி வந்து வெளியில் பாட்டில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம பொருள் வாங்கும்பொழுது கிடைக்கிற 4-5 பாட்டிலை கழுவி யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா வீக்லி எக்ஸ்பென்சஸ் உடைய சேஞ்சஸ்ஸு அதெல்லாம் இந்த உண்டியலில் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷமாக ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நான் மே மந்த்து நெக்ஸ்ட் மந்த்து தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாப்பா வந்து இப்போவே ஓப்பன் பண்ணுமான்றா. இல்லை இல்லை இன்னும் 4 வாரம் இருக்கும், அந்த 4 வாரத்தில் எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் மீதி ஆகுதோ அதெல்லாம் போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா மாத சம்பளம் வந்த உடனே என் ஹஸ்பண்ட் எனக்கு பணம் கொடுக்கும்பொழுது அதில் 100 ரூபாய் எங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து அதை இதில் போட வைப்பேன். இது வந்து 2 உண்டியல் நான் வந்து வீட்டில் சேவ் பண்ணுறது. இது மாதிரி நீங்களும் சேவ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு நம்ம வந்து ஒரு கடைக்கு போனோன்னா போனோமா அப்படின்ற மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் அம்மாங்கெல்லாம் சொல்லுவாங்க, ப்ளவுஸ் வாங்கணும் ஆனால் கடைக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, போயிட்டு வாங்கினு வரணும், அதனாலே உக்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்துடுது. நம்ம ஆப்பை வச்சுக்கிட்டு இருந்து உடனே தட்டி நம்ம வாங்கிறோம். இப்போல்லாம் 200 ரூபா 150 ரூபாய்க்கெல்லாம் டாப் வந்துச்சா, அதனால் என்ன பண்ணுறோம், 200 ரூபா தானே 150 ரூபா தானேன்னு சொல்லி டக்கு டக்குன்னு ஒரு 4 ஆர்டர் 5 ஆர்டர் போட்டால் 1000 ரூபா முடிஞ்சு போச்சு. ஆனால் வந்து நம்ம இது மாதிரி ஆப்புங்களை யூஸ் பண்ணும்பொழுது ஹோம் மேக்கராக நம்மக்கிட்டேருந்து பணம் போகிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்து விலை கொடுத்து வாங்குகிறோம். அது வந்து எப்பாவது வாங்கினா பரவாயில்ல, அடிக்கடி நம்ம அதாவது கண்டினியூஸாக வாங்கினா அதுலேயும் நிறைய பணம் செலவாகும். நானும் வந்து எப்போ தான் பாப்பாவுக்கு வாங்குவேன், அதாவது கிறிஸ்மஸ்ஸு, பர்த்டே, ஸ்கூலுக்கு இது மாதிரி டைமில் தான் நான் வாங்குறது. இங்கே பூனே வந்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன், நல்ல விஷயம். இது மாதிரி குழந்தைங்களுக்கு பெரிய கிராண்டாக ட்ரெஸ் எடுக்கிறாங்களா, அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் சின்னதாகிடுச்சுன்னா அவங்க வந்து அப்படியே விடுறதில்ல. அதுக்கு கீழே வந்து ஒரு லெகின்ஸோ ஜீன்ஸோ வாங்கி போட்டு அது மேலே டாப்பாக போட்டுடுறாங்க. அதை பார்த்து ரொம்ப நம்ம தான் வந்து சிக்கனம்னு பார்த்தா நம்மளை விட சிக்கனமாக இருக்காங்களேன்னு அந்த நல்ல விஷயத்தை இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா நான் ரேராக தான் எடுப்பேன். எப்பாவது வந்து என்னுடைய பட்ஜெட்டு 1200 ரூபாயிலேருந்து இருக்கும். 1200 ரூபா தான் மேக்ஸிமம், 800 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்பலாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்க மாட்டேன். நம்ம கம்மி விலையில் போட்டாலும் நீட்டாக போடணும்னு நினைப்பேன். அதனால் எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், அதுலேயும் சேவ் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜ் ஐட்டம்னு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் எனக்கு தேவையில்லாத பொருளே நான் வைக்க மாட்டேன். இந்த சாஸு, இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு things, baking soda, baking powder இதெல்லாம் வந்து நான் வாங்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு செய்யவும் தெரியாது, அதை செய்யணும்னு ட்ரை பண்ணவும் மாட்டேன். ட்ரை பண்ணால் வந்து வேஸ்ட்டாக போகும். அதுக்கு எதுக்காகன்னு சொல்லிட்டு தேவையானது ஜாமு, பட்டரு, இது மாதிரி கெச்சப், அதுவும் கெச்சப்பு பாருங்கள் 15 ரூபாய். இது மாதிரி சின்னதாக வாங்கி வச்சுப்பேன். மாவு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானதை அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா வந்து வெளியில் போயிட்டு வந்து நம்மளுக்கு டயர்டாக இருந்தால் 2 தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஃபுட் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபுட் பாக்ஸ் எல்லாம் நான் வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வச்சுப்பேன். ஏதாவது சாதம் குழம்பெல்லாம் மீதியாச்சுன்னா அதை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது வந்து கொஞ்சம் பழசாக ஆயிடுச்சேன்னா நான் எடுத்து போட்டுருவேன், அதுவெல்லாம் யூஸ் பண்ணுவேன். காய்கறியெல்லாம் லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து டஸ்ட்பின் கவர் யூஸ் பண்ணுவோம். நான் கூட எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், டஸ்ட்பின் கவர் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து நான் கவரை விலை கொடுத்து வாங்குறது கிடையாது. நம்ம வீட்டில் வந்து பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு வரும்போது கிடைக்கிற கவருங்களெல்லாம் எடுத்து வச்சுப்பேன். இது மாதிரி மேகி கவரெலாம் வச்சுப்பேன். ஏன்னா வந்து நம்ம தேவையில்லாத பொருள் சில பொருள் போடுவோம், அது உங்களுக்கு புரியும். அதெல்லாம் இதில் போட்டு போடுவேன். அப்புறம் வந்து டீ வடிகட்டி அதில் கட்டி நம்ம உள்ளே போட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் கீழே வடியாமல் டஸ்ட்பின் ஃபுல்லாக நிறையாமல் இருக்கும். இது மாதிரியெல்லாம் வந்து நான் சின்ன சின்ன மணி சேவிங் டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.